அந்த தூரத்தை ஓடி முடிப்பார் என்ற வீரன் மிக சில நிமிடங்கள் என்ற போட்டியானது அகரம் வளாகத்தினை நோக்கி
எத்தனையாவது வந்தீங்க?
முதலாவது.
முதலாவது வந்தீங்களா? ஆம்புலன்ஸ் வண்டியும் தயாரா.
போட்டி ஆரம்பமாக இருப்பதனால் போட்டி.
வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கு மரதன் ஓட்ட போட்டி ஒழுங்குபடுத்திருக்கீங்க. என்னென்ன நடக்க போகுதுங்கிறது.
இந்த மரதன் ஓட்டம் வந்து அகரம் மரதன் என்று நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். அகரன் நலம்புரி சங்கம், புலம்பெயர்ந்த மக்கள், அதாவது இலங்கையில் உள்ள தமிழ் மக்கள் சேர்ந்து இந்த மரதனை நடத்துகிறோம். அகரம் நலம்புரி சங்கம் புலம்பெயர்ந்த தொடங்கினாலும் அதை வந்து ஈழத்தில் உள்ள மக்களை பலப்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்டது. இப்போ முதன்முறையாக வந்து நாங்கள் வந்து அகரம் மரதன் அண்டு விளையாட்டு சம்பந்தமான விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்காக இந்த மரதனை தொடங்கி இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இது ஒரு குறுந்தூர மரதன். இருபாலரும் பங்கு பெற்றுகிறார்கள். கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் வல்லிபுர ஆழ்வார், பிரசித்தி பெற்ற வல்லிபுர ஆழ்வார் கோயிலிருந்து குடத்தனை வடக்கு வளாகம் தலைமை காரியாலயம் ஒன்று இருக்கிறது, அதிலே முடிவடையும். இதில் கிட்டத்தட்ட ஏராளமானவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். இதைத்தான் நான் சொல்ல முடியும். அகர நலம்புரிஞ்சக்கத்தால் இது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. புலம்பெயர்தேச மக்களும் நம்முடைய ஈழத்து மக்களும் சேர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே, எத்தனை மணிக்கு ஆரம்பிக்க போகுது?
இது சரியாக 7 மணிக்கு தொடங்கும் என்று இதில் போடப்பட்டிருக்கிறது. ஒரு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. சில பல 5 நிமிடம் 10 நிமிடம் தாமதமாகலாம்.
சரி, ஓகே. முழுமையாக வெற்றி பெற வாழ்த்துக்கள். நாங்களும் அவங்களோட சேர்ந்து ஓடி வந்தோம்.
ஓ, நன்றி நன்றி. ஓகே, நன்றி.
ஆரம்ப இடத்துக்குரிய கோடுகள்லாம் போடப்பட்டிருக்குது பார்க்கக்கூடிய.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள் தயாராகி கொண்டிருக்கிறாங்க. ஆட்டோவும் பேனர்லாம் கட்டி ஸ்பீக்கர்லாம் கட்டி ரெடி ஆகிட்டது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, மரதனுக்கு முக்கியமாக போலீஸ் அவர்களுடைய உதவி தேவை.
டிராஃபிக்கும் வந்துட்டது.
ஸோ அவங்களும் வந்துட்டாங்க.
ஆம்புலன்ஸ் வண்டியும் தயாராக இருக்குது, போலீஸும் வந்துட்டது. இனி மரதன் ஆரம்பமாக போகுது. ஓட்ட வீரர்கள்லாம் இருக்கிறாங்க.
அவர் தான் பெஸ்ட்டாக வருவாரா?
வைத்திலிங்கம் கோவிலிங்கம் மற்றும் மயில்வாகனம் மயில்வாகனம் சபேஷ் அவர்களின் நினைவாக அமரன் உதவும் கரங்கள் அமைப்பினால் செய்யப்பட்ட
சின்ன குட்டி பிள்ளைகளும் நிற்கிறாங்க. ஓட்ட போட்டியாளர்கள் எல்லாம் தயார் நிலைக்கு வந்துட்டாங்க.
கோபிநாத் மற்றும் நிர்வாக கிராம அலுவலர் விளையாட்டு போட்டியாளர்கள் தற்பொழுது அரங்கமாக இருக்கிறார்.
ஸ்டார்டிங்.
ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மறுபடியும் போட்டியில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். முக்கிய அறிவிப்பு, உங்களுடைய ஓட்ட நேரங்களிலே
ஓட்ட வீரர்களுக்கு விஷ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
முக்கிய அறிவிப்பு, போட்டி ஆரம்பமாக இருப்பதனால் போட்டி ஆரம்பம் ஆவதற்கு முன்பிருக்கின்ற எங்களுடைய பொதுமக்கள் சாலையிலிருந்து விலகி போட்டி ஆரம்பம் வீரர்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை உடனடியாக வழங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம்.
வந்து முதலுதவி போலீஸ் எல்லாம் தயார் நிலை அணியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து உங்களையும் வந்து உடல்நிலை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் வந்து மருத்துவ பரிசோதனை இதுல வந்து இருக்கிறீங்க. ஒருவருக்கும் அப்படி இப்படி ஒரு சிக்கலும் இல்லை என்று நம்பி இந்த மரதோட்டத்தை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். எல்லாருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும்.
ஆரம்பமாகி மிக விறுவிறுப்பாக வீரர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்போம் யார் எந்த வீரர் என்று.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் vallipuram ஆழ்வார் ஆலயத்திலிருந்து குடத்தனை நோக்கி மரதன் ஓட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இப்ப நாங்க பின்னால போய் கொண்டிருக்கிறோம். ரொம்ப பரபரப்பா இந்த ஓட்ட போட்டி நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். பின்னுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வண்டியும் வருது.
கமோன் கமோன் தங்கச்சி, ஓடி வாங்க ஓடி வாங்க. இந்த இடத்துல 2 பெண் பிள்ளைகள் கடைசியாக வந்து கொண்டிருக்கிறாங்க. இறுதியில் பார்ப்போம் இவங்க எத்தனையாவது வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஆண்கள் பெண்கள் எல்லாமே ஒரே நேரத்தில் ஓட விட்டுருக்குறாங்க. இதில் கடைசியாக இந்த 2 பெண் பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கிறாங்க. முன்னுக்கு ஓட்ட வீரர்கள்லாம் பயங்கரமாக ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. கடைசியாக பார்ப்போம் அந்த 2 பிள்ளைகள் எத்தனை இடம் வராங்கண்டு. Come on boys, come on come on, ஓடி வாங்க ஓடி வாங்க. நல்ல அழகான சூழல், நல்ல கிளைமேட், எந்த டயர்டும் இல்லாமல் நல்லா ஓடி வரலாம். சூப்பராக இருக்குது லொக்கேஷன். உதிர பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சோப்பு சட்டை போட்டு ஓடி வர தம்பி, இவர் சுவிஸ்லேருந்து வந்திருக்கிறார். இவைகளோடு சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறார். உண்மையிலே பெருமையாக இருக்குது. Come on boys, come on come on, ஓடி வாங்க ஓடி வாங்க.
இந்த இடத்துல முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் ஓட்ட வீரர்கள் ஓடிக்கொண்டிருக்கிற பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த ரெண்டாவது இடத்துல ஒருத்தர் போய் கொண்டிருக்கார், முதலாவது இடத்துல ஒருத்தர் போய் கொண்டிருக்கார்.
Vallipuram ஆழ்வார் ஆலயத்திலிருந்து குடத்தனை நோக்கி வந்து கொண்டிருக்கும் இந்த மரதன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இடையில ஓடி வந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் இடையிலிருந்து காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எங்களுக்கும் ஆர்வமாக இருக்குது. யார் ஃபர்ஸ்ட்டாக வராங்கன்னு போய் பார்க்கலாம்.
உறவுகளும் மதிப்பெண்களுக்கு தான் எங்கள் அனைத்தையும் சாத்தியமான ஒரு விடயமாக எங்களால் செய்து கொண்டு வரப்படுகின்றது.
பாருங்க, குட்டி பிள்ளைன்னு ஓடி வந்து. கமான் கமான், ஓடுங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. பாருங்க, இந்த குட்டி பிள்ளை ஓடி வந்து கொண்டிருக்கோம்.
நான் நினைக்கிறேன் அந்த பிள்ளைண்ட அம்மா நின்று சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. காலில் எல்லாம் தண்ணி ஊற்றி கொண்டு வராங்க.
அதே தான் திருப்பி விரல வச்சா double code, double code. முன்னுக்கு போய் கொண்டிருக்காரு. முதலாவதாக ஓடிக்கொண்டிருக்கிறார் பச்சை நிற ஷர்ட் போட்ட ஒருத்தர், டிஷர்ட் போட்ட ஒருத்தர். எடுங்க. வெங்காய பயிற்சியை மேற்கொள்ளப்படுகின்ற இடம். வெங்காயம் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
வயல் செய்கிறது இல்லையாக்கள்?
செய்கிறோம். வெங்காயம் தான் செய்கிறாங்க.
வெங்காயம் மட்டுமா வேற பயிரும் செய்கிறாங்களா?
வேறு பேர் செய்கிறாங்க, நெல் செய்வாங்க. இல்லைதான்.
குடத்தனை சந்தையினை அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. மேலும் சில நிமிடங்களில் இந்த போட்டியானது அகரம் வளாகத்தினை நோக்கி சென்று அங்கு நிறைவு பெற காத்திருக்கின்றது. எனவே வீதியோரமாக நிற்கின்ற மக்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தி அவர்களை ஊக்கப்படுத்துமாறு உங்களை அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம். வாருங்கள், வைத்திலிங்கம் கோவிலிங்கம் உங்களை அண்மித்து தற்பொழுது அகரம் வளாகத்தினை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. எனவே பொதுமக்களை அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம். வருகின்றார்கள், வருகின்றார்கள், குடத்தினை சந்தை அண்மித்து வருகின்றார்கள். ஆம், ஒரு வீரன், நான் மிக விறுவிறுப்பான வீரன், நான் குறிப்பிட்ட தூரத்தில் அந்த தூரத்தை ஓடி முடிப்பேன் என்ற வீரன் மிக வேகமாக அமைப்பினால் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆலாமரம்.
வீதியோரமாக நிற்கின்ற மகிழ்ந்தவர்களை அவர்களுக்கு ஊக்கப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் கொடுக்கின்ற உற்சாகம் அவர்கள் நாளை பல சோதனைகளை செய்வதற்கு உந்து சக்தியாக அமையும். வீரர்கள் ஓடி வருகின்றார்கள், ஓடி ஓடி வருகின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற உற்சாகம் அவர்களை நாளை பல போட்டிகளில் பல சாதனைகளை நிகழ்த்துவது. குடத்தனை வடக்கு கிராமத்தில் இருந்து கொண்டு புலந்தோடுவான் உறவுகளை வருகின்றோம். அந்த சிறப்பாய்களின் மூலமாக வைத்திலிங்கம் மற்றும் மனுவாகனம் அவர்களை நினைவாக மாபெரும் போட்டியானது தற்பொழுது குடத்தனை கண்ணகை அம்மன் அருகாமையில் அமைந்துள்ள எங்களுடைய ஆதரவு வளாகத்தினை நோக்கி பல வீரர்கள் பல உறுப்பினர்கள் மிக ஆதரவுகளை மற்றும்
வாங்க.
அமைப்பினர்கள் வைத்திலிங்கம் கோவிலிங்கம் மற்றும் மயில் வாகனம் மல்லிகாதேவி மயில் வாகனம் அவர்களை நினைவாக ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த மருமகன்
இப்போ நாங்கள் முடியும் இடத்துக்கு வந்துட்டோம். ஓகே, இப்போ இந்த இடத்துலேருந்து யார் யார் ஃபஸ்ட்டாக வாரா செகண்டாக வாரான்னு சொல்லி எல்லாத்தையும் பதிவு செய்யலாம். ஓடி வர வேண்டிய உறவுகள் இந்த இடத்துலேருந்து ரொம்ப ஆவலாக பார்த்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
தற்பொழுது அகரம் வளாகத்தினை அண்மித்து எங்களுடைய வீரர்கள் கண்ணகியம்மன் ஆடிப்பூர விழாவினை முன்னிட்டு அகரம் உதவும் கரங்கள் அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட மரபு போட்டியானது தற்பொழுது கூடுதலை அகரம் வளாகத்தினை அண்மித்துள்ளது. எனவே நீங்கள் உற்சாகம் அவரை உந்து சக்தியாக அமையும். ஆம், தற்பொழுது முதலாவதாக ஒரு வீரர் தன்னுடைய பெயரை இங்கே நிலைநாட்டி இருக்கின்றார்கள். நாம் பார்ப்போம். மீண்டும் மீண்டும் வருகின்ற வீரர்கள் இரண்டாம், மூன்றாம் இடம் மற்றும் ஓடி முடிக்கப் போகின்ற வீரர்கள் அனைவரும் இங்கே சாதனை செய்ய பிறந்தவர்கள், சாதிக்க துடிப்பவர்கள். பார்ப்போம் யார் இங்கே சாதனை செய்கின்றார்கள் என்று. ஆம், இரண்டாவதாக ஒரு வீரர் தன்னுடைய போட்டியை நிறைவு செய்திருக்கின்றார். அதற்கும் எங்களுடைய அகரம் உதவும் கரங்கள் அமைப்பின் சார்பாக வாழ்த்துக்கள். ஆம், மூன்றாவதாக ஒரு வீரர் தன்னுடைய போட்டியை நிறைவு செய்திருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய அகரம் உதவும் கரங்கள் அமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அகரம் உதவும் கரங்கள் அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட மரதனோட்ட போட்டியிலே முதல் மூன்று இடங்களை மூன்று வீரர்கள் தட்டி தூக்கி இருக்கின்றார்கள். அவர்கள் யாரென நாங்கள் இன்னும் சற்று நேரத்தில் பெயர்களை அறிவிப்போம். மறைந்த வைத்திலிங்கம் மோகிலிங்கம் மற்றும் மயில்வாகனம் மல்லிகா தேவி, மயில்வாகனம் சபேஷ் அவர்களின் நினைவாக இந்த மாபெரும் மரதனோட்ட போட்டியானது ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நேரத்திலே நாங்கள் பல உறவுகளுக்கும் பல
முதலாம் இடத்தை வந்தடைந்த இவர்தான்.
புலம்பெயர் உறவுகளுக்கும் நாங்கள் நன்றிகளை கூற வேண்டும். இந்த போட்டி ஒன்றை நாங்கள் ஒரு செயற்பாடுகளை செய்வதற்கு பல பேருடைய பூர்ண
இந்த மரதன் ஓட்ட போட்டியில் முதலாவதாக வந்தவர் இவர்தான்.
ஆதரவுகள் இல்லையே.
இந்த மரதன் ஓட்ட போட்டியில் முதலாவதாக வந்தவர் இவர்தான்.
கொடுக்கின்ற உற்சாகம், நாங்கள் கொடுக்கின்ற ஊக்கம் அவர்கள் எதிர்காலத்திலே பல சாதனைகளை செய்வதற்கு, அவர்கள் எதிர்காலத்திலே பல விருதுகளை வாங்குவதற்கு எமக்கு உந்து சக்தியாக அமையும். அந்த வீரர்களுக்கு ஊக்கமாக அமையும். இப்பொழுது அகரம் வளாகம் ஒரு மங்களகரமாக வீரர்களாலும் நிர்வாகத்தினராலும் பொதுமக்களாலும் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. பார்ப்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. பல மக்கள், பல வீரர்கள், பல வீரர்கள் எனக்கு இந்த நிகழ்வானது மிக சிறப்பான முறையிலே இடம்பெறுவதற்கு ஒத்துழைப்பினை வழங்கி இருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே நாங்கள் பல பேருக்கு நன்றிகளை கூற வேண்டும். அந்த வகையிலே மிக சிறப்பான முறையிலே எனக்காக இந்த போக்குவரத்து ஒழுங்கினை மேற்கொண்டிருந்தார்கள் மருதங்கேணி போக்குவரத்து போலீசார் அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய அகரம் மருதங்கேணி அமைப்பின் சார்பிலே இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய பணிகள் தொடர வேண்டும். நீங்கள் செய்கின்ற இவ்வாறான பணிகள் மேலும் மேலும் பல போட்டிகளை நாம் நடத்துவதற்கு உங்கள் சக்தியாக அமையும். கூறுவதற்கு பல உறவுகள் இருக்கின்றார்கள். நாம் நன்றிகளை கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அகரம் உதவும் கரங்கள் அமைப்பானது பல்வேறுபட்ட செயற்பாடுகளையும் பல்வேறுபட்ட செயற்திட்டங்களையும் வடக்கு கிழக்கு மட்டுமின்றி மலைய கிராமங்களில் உறவுகள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றிகளை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விடயத்தை நான் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
மருதங்கேணி போக்குவரத்து பிரிவு பிரதானி நிர்வாக உத்தியோகத்தர் மையமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும்.
நன்றி, வணக்கம்.
தங்கச்சி வணக்கம்.
ஓ, வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
அபிசா.
மரதன் ஓடி வந்தீங்க, எத்தனையாவது வந்தீங்க?
ஓ, முதலாவது.
முதலாவதா வந்தீங்களா?
ஆ.
இதுக்கு முன்னுக்கு எங்க ஓடி இருக்கிறீங்களா? எங்க ஓடி இருக்கீங்க?
காண்டிபன், நக்கீரன், உடுத்துறை.
அதுல எத்தனை இடம் வந்திருக்கீங்க?
முதலாவது.
முதலாவது. அப்ப நல்லா ஓடுவீங்க.
ஓ.
அப்ப இன்றைக்கு எவ்வளவு தூரம் ஓடி வந்தீங்க?
இன்றைக்கு 6 கிலோமீட்டர்.
6 கிலோமீட்டர். 6 கிலோமீட்டர். உங்களோட எத்தனை பேர் ஓடி வந்தா?
3.
இந்த நீண்ட காலமாக எங்களுடைய அகரமுதம் கரங்களின்
3 பேர் ஓடி வந்தா. நீங்க ஃபர்ஸ்டா வந்துட்டீங்க. எத்தனை வயது?
11.
செயற்பாடுகளை தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற
11. எத்தனை 6ஆம் ஆண்டு படிக்கிறீங்களா?
ஓ.
எங்களுடைய நிர்வாக கிராம அலுவலர் சிவமாரி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்.
எப்படி முதலாம் இடம் வந்து எப்படி சந்தோஷப்படுறீங்க?
நான் முதல் ஒரு சில விடயங்களை சரி கூற வேண்டும் கட்டாயம்.
பெருமையாக மாமா தான் பழக்குறவர்.
என்னை உண்மையிலேயே நான் வந்து குடத்தனை வடக்கு கிராமத்தை சேர்ந்தவன் அல்ல.
அவர் தான் இரவுல கூட்டி கொண்டு போய் பழக்குறார்.
என்னை போன்று கிட்டத்தட்ட 20-25 இளைஞர்கள் இருக்கிறார்கள் வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தில்.
வாழ்த்துக்கள்.
உங்களை அடுத்து இதற்கான பரிசினை இளைஞர் கழக அடுத்து
சரி, நான் சிரிக்கேன் சார்.
அடுத்து சா அசாதுல்லா பலாலி விண்மீன் விளையாட்டு கழக. அடுத்து ஈனா ஆக்சயா பலாலி விண்மீன் விளையாட்டு கழக வீராங்கனை இவர்களை அன்புடன் அழைத்திருக்கிறோம். போகல.
டேய்.
சாரி, மன்னிக்கவும், கோவிந்தன் பண்டத்தரிப்பு சந்த விநாயகர் விளையாட்டுக் கழகம். இதற்கான பரிசினை வழங்கி வைக்குமாறு பாலா சிவநாதன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
அகரம் உதவும் கரங்கள் ஏற்பாட்டில் வள்ளிபுரம் ஆழ்வார் ஆசி பெற்று வெள்ளை கொடி அசைத்து ஆரம்பிக்கப்பட்ட மரதனோட்ட போட்டியானது தற்போது நிறைவு பெற்று வெற்றி பெற்றவர்களுக்கான கௌரவிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் வெற்றி என்பது மட்டும் இலக்கல்ல, முயற்சி செய்யும் மனப்பான்கும் அதைவிட முக்கியமானது. இன்று வள்ளிபுரம் ஆழ்வார் ஆலயத்திலிருந்து குடத்தனை வரை நடைபெற்ற இந்த மரதன் போட்டியானது பங்கு பெற்ற இளைஞர்களும் யுவதிகளும் சிறுவர்களும் தங்கள் உற்சாகத்தை தைரியத்தையும் நிரூபித்திருந்தார்கள் என்று சொல்லலாம். இந்த நிகழ்வை அழகாக முன்னெடுத்த அகரம் உதவும் கரங்கள் அமைப்புக்கும் பங்கேற்ற ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மயில்வாகனம் மல்லிகாதேவி, மயில்வாகனம் சுரேசன்
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
தொடர்ந்து இந்த நினைவு புகைப்படம் எடுப்பதனால் புலம்பெயர் வாழ் உறவுகள் மற்றும் இங்கே இருக்கின்ற உறவுகள் என பெற்றோர் மாணவர்கள் அனைவரும்.
இது போன்ற மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.